சொன்னா ஏன் அழற? இதெல்லாம் ஒண்ணு கையில லேசாடி இது இந்த கட்டு போட்டு வச்சிருக்காங்க சும்மா இந்த டாக்டர்ஸ். அதே அந்த பாண்டியன் ஸ்டூபிட் ஆளை வச்சு அடிச்சிட்டாமா. நேற்று வரைக்கும் மயக்கம் தெரியலையா, வலி சரியாயிடும். நேற்று ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன், முடியல. இந்த கான்சியஸ் சொன்னா ஏய் இதுக்கெல்லாம் போய் அழுது. I'm all right, I'm all right, I'm all right, okay, I'm all right.
இதை எனக்கு கட்டுங்க ஆகாஷ்.
என்ன இதெல்லாம்? இந்த ரெண்டு நாள் நான் சரியாயிடுவேன்.
இல்ல, இந்த நிமிஷமே நீங்க கட்டணும். இப்பவே எனக்கு கட்டணும்.
ஏன் நம்பலையா? நான் உன்னதாண்டி கட்டிக்க போறேன். இது பார், அந்த பாண்டியன் செஞ்ச அக்கிரமத்தால உன் மூஞ்சிய பார்த்து பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இனிமே அவனை பழி வாங்காம விட மாட்டேன்.
அதுக்காக தான் சொல்றேன், இதை நீங்க என் கழுத்துல கட்டணும், இப்பவே கட்டணும்.
இல்ல சொல்ல, என்ன ஆச்சு உனக்கு?
காரணம் எதுவும் கேட்காதீங்க ஆகாஷ்.
சொன்னா ஆமா, இப்ப ஏன்?
எப்படி இருந்தாலும் நீங்க தானே தாலி கட்ட போறீங்க. கட்டுங்கன்னா கட்டுங்க ஆகாஷ், இதை இப்பவே எனக்கு கட்டுங்க.
சரி.
கெட்டி மேளம், கெட்டி மேளம். தாலி கட்டுறதுக்கு ஆள் இருக்கு, அக்ஷதை போடுறதுக்கு ஆள் வேணாம். கில்லாடி சொன்னா நீ நீ தள்ளி போவனச்சா நடுவுல நந்தி மாதிரி. எங்க விட்ட? ஆ கில்லாடி சொன்னா நீ எங்க ஒரு நாள் கேப் விட்டா நடுவுல நான் பூந்துருவணும்னு பயந்துட்டு உடனே தாலி கட்டி பாக்குறியா? உன்னை விட பெரிய கில்லாடி நான் தெரியுமா? உன்னை அப்படி மிரட்டிட்டு வந்தா நீ இப்படி பண்ணுவேன்னு தெரியாதா? ஆ சார், ஆகா சார், வணக்கம் சார். கவனிக்கவே இல்லை சார். நானு தாலி கட்டுறதுக்கு ரெண்டு கை வேணும் சார். ஆனா அட்சதை போறதுக்கு ஒரே ஒரு கை போதும். அதனாலதான் உங்க ஒரு கையை உடைக்க சொன்னேன். இருக்கிற ஒரு கையை வச்சுட்டு நீங்க அட்சதை போடுங்க. ரெண்டு கை இருக்கிறதுனால நான் தாலி கட்டிடுவேன் சார்.
வேணா பாண்டியன், நான் இவ்வளவு நாள் ஏன் அடங்கிட்டு இருந்தேன் தெரியுமா? நான் கட்டிக்க போற பொண்ணை நீ காதலிச்சங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக.
அந்த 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 ஒரே காரணத்துக்காக தான் நானும் சொல்றேன். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் அடக்கிட்டு இருந்தா நான் டப்புன்னு தாலி கட்டிட மாட்டேன் சார்.
டேய்
வீட்டுல இருந்த உன்னை அடிச்சு கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில போட்டிருக்கேன். இப்ப ஆஸ்பத்திரியில உன்னை அடிச்சு எங்க கொண்டு போய் போடுவேன்?
டேய் வாடா.
டேய் வெளியே போடா.
ஆ இப்படி சொன்னா ஒன்ன ரோஷம் போட்டு நான் போயிடுவேனா? மனப்பூர்வமா ஆசைப்பட்டவன் மனசை மாத்திட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மான ரோஷத்தை விட்டுட்டு தான் நீங்க வந்திருக்கேன்.
டேய், என் மனசுலதான் உனக்கு துளி கூட இடம் இல்லைன்னு சொல்லி தொலைச்சிட்டேன்ல.
ஐயோ, நீ தப்பா புரிஞ்சிட்ட சொன்னா. உன் மனசுல யார் இடம் கேட்டா? உன் மனசுலதான் சார் சப்பளங்கால் போட்டு உட்காந்துருக்காருன்னு தெரியாதா? நான் உன் உடம்புல தானே இடம் கேட்டேன் சார்.
டேய் அதிகமா பேசுற.
அது கூட வாழ்நாள் பூரா இல்ல சார், ஒரே ஒரு நாள் சார்.
வேணா பாண்டியன்.
சரி வேணாங்கிறீங்க அதானே சார்? நீங்க தாலி கட்டுங்க சார், நான் அட்சதை போடுறேன் சார். நீங்க தாலி கட்டுங்க சார். அடுத்தவனுக்கு பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் ஆசைப்பட்டோம்னா அசிங்கமா இருக்குமேனு தான் நான் முன்கூட்டியே. என் பெருந்தன்மை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க மனஜா. உனக்கும் புரியலையா? சரி விடு. நீங்க தாலி கட்டுங்க சார். தாலி கட்டினதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். நீங்க கட்டுங்க சார்.
பொறுக்கி நாய.
ஏன் வனஜா வாயில என்ன ஜுரமீட்டரா வச்சிருக்க? அனாவசியமா கை நீட்டுறா, மத்தியில புந்து மத்தியஸ்தம் பண்ணலாம்ல.
வெளியே போடா.
ஆ, வயசு பொண்ணு சொல்லியே நாங்க போகலையா? வயசானவ சொன்னா போயிடுவாங்களா? தாடிக்கார சுமங்கலி பவ. ஆகாஷ், சொர்ணாவை பாக்குறதுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன்னு எனக்கே தெரியாது. ஆனா அவ என்னை காதலிச்சதுக்கு அப்புறம் தான் நான் மனுஷன் ஆனேன். அவ என்ன கை கழுவுனதுக்கு அப்புறம் மிருகம் ஆயிட்டேன். நீ என் மேல கை வச்சிட்டல, இப்பதான் நான் கொலகாரனா போறேன். ராஸ்கல்.
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க, எங்களை விட்டுடுங்க பிளீஸ்.
முதல்ல என் உணர்ச்சியை மட்டும் தாண்டி சாகடிச்சேன். கடைசியில என்னைய சாகடிக்க முடிவு பண்ணிட்டேன்ல. இப்ப நான் மட்டும் சாகக்கூடாது, நீ சாகணும். டேய் ஆகாஷ், நான் தண்ணி அடிச்சிருக்கேன், திருப்பி அடிக்க மாட்டேங்கிற தைரியத்துல தானே அடிக்கிற நீ. அட்ரா அடி, எவ்வளவு நாளும் அடி. ஆனா உன்னை நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். ஏய், உங்களை நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன், நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
அவனை அவனை அடிங்க, அடிச்சு கொல்லுங்க, அவனை அடிச்சு கொல்லுங்க.
ஏய், தைரியமா போய் அட்ரா.
இந்த பாவியை நீங்க கொல்ல வேண்டாம், இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாம். என் வாழ்க்கையில நான் செஞ்ச பெரிய பாவமே இந்த பாவியை சந்திச்சதுதான். இந்த பாவியை சந்திச்சதுதான் சந்திச்சதுதான்.
இதுக்கு பேர் காதலாயா? என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க நீ? சோகத்துல சொன்னா சொன்ன எழுதுனா பத்தாது. காதலிக்கிற பொண்ணு கிடைக்கலங்கிறதுக்காக இப்படியா மிருகத்தனமா நடந்துக்குவா? உன் மேல எவ்வளவு கேஸ் இருக்கு தெரியுமா? ஜென்மத்துல உன்னால வெளியே வர முடியாது.
டாடி, அவர் ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும். சொர்ணா மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தான்னு தெரியுமா? ஆனா ஏன் இப்படி எல்லாம்? எப்படியாவது அவர் வெளியே கொண்டு வாங்க டாடி.
வேணாம் வேணாம், என்ன வெளியில எடுக்க வேணாம் சார். என்ன வெளியில எடுக்காதீங்க. என்னை எப்படி விட்டுருங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்ற, என்ன வெளியே எடுக்காதீங்க.
ஏன்?
என்னை எதுவுமே கேட்காதீங்க. போனா சொல்லு போனா, என்ன வெளியே எடுக்க வேணாம்னு சொல்லு போனா, என்ன வெளியில எடுக்க வேணாம்னு சொல்லு போனா, சொல்லு போனா.
அப்ப சொல்லுங்க, ஏன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டீங்க? சொல்லுங்க.
பாவம் ஏன் சொல்றான். நான் வருவேன் வருவேன் மூணு வருஷமா காத்திருந்தேன். வரவே மாட்டேன்னு முடிவானதுக்கு அப்புறம் தான் அந்த ஆகாஷோட காதலை ஏத்துட்டு இருக்கா. இது தெரியாம நான் தான் திரும்பி வந்து அனாவசியமா வாழ்க்கையில குழப்பத்தை உண்டாக்கிட்டேன். நீ ஒதுங்கிடுன்னு அவங்க அம்மா சொன்ன உடனே நான் ஊரை விட்டே போயிருக்கலாம். ஆனா என் சொர்ணாவை கல்யாணம் பண்ணிக்க போறவன் நல்லவனா நான் தெரிஞ்சுக்க வேணாமா? அதுக்காக அவனை ஆளை வச்சு அடிச்சு பார்த்தேன். பணத்தை காட்டி அவன் மனசை மாத்த நினைச்சேன். அவன் மனசுல சொர்ணா இல்லை, அவன் மனசே சொர்ணா கிட்டதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்பவே நான் செத்துட்டேன். அவங்க ரெண்டு பேராவது சந்தோஷமா இருக்கட்டும். நான் என் காதலை தியாகம் பண்றேன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டு போனா எனக்கு துரோகம் பண்ணிட்டோங்கிற குற்ற உணர்ச்சி என் சொர்ணாவை சிறுக சிறுக சாகடிச்சிடும். அவளால முழு மனசா அந்த ஆகாஷோட வாழ முடியாது. அவங்க வாழ்க்கையில சின்னதா ஒரு பிரச்சனை வந்தா கூட அவன் தேவையில்லாம என் பேரை சொல்லி குத்தி காட்டுவான். என் சொர்ணாவுக்கும் குற்ற உணர்ச்சி இருக்கக்கூடாது, அவனும் அவளை குத்தி காட்டக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் உண்மையான சந்தோஷத்துல வாழணும்னா அவங்க மனசுல நான் ஒரு கேவலமானவன்னு பதியணும். என்ன நினைச்சால வெறுப்பு வரணும். அவங்க ரெண்டு பேரோட அடி மனசுல இருந்து பாண்டியங்கிற என் பேரை அழிக்கணும். அதனால அதனாலதான் அப்படி நடந்துக்கிட்டேன்.
சரி, சொர்ணா மனசுல இருந்து உங்க பேரை அழிச்சிட்டீங்க. உங்க மனசுல அவ இல்ல?
என் உயிரோடவே ஒட்டிட்டு இருக்கா. நான் சொர்ணா மேல வச்சிருக்க காதல் என்னை எரிச்சாலும் சாம்பலா மிஞ்சும். அந்த சாம்பலை கரைச்சாலும் காத்தும் மண்ணும் இருக்க வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும்.